Welcome to Aroma YouTube channel. YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சாலையோரமாக வந்துட்டு நடைபாதிகளில் வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த மக்களை பற்றி நாம் வந்து பார்க்க போகிறோம். சரியா? ஓகே. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வந்து இப்போ இந்த சமுதாயத்தில் எங்கேயாவது தரமான உணவு கிடைக்குதா, தரமான காய்கறிகள் கிடைக்குதா அப்படின்னு தானே நாம் எல்லாருமே வந்துட்டு தேடி தேடி போகிறோம். இப்போ இந்த சாலையோரமாக வந்துட்டு வியாபாரம் பண்ணுறாங்கல்ல, அவங்க வச்சிருக்கிற காய்கறிகள்லேருந்து கீரை இன்னும் என்ன என்னெல்லாம் அவங்க வியாபாரம் பண்ணுறாங்களோ அதை எல்லாமே வந்துட்டு நாம் ஒரே ஒரு தரனாலும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறமா இந்த சாப்பாட்டு கடையெல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்டேயும் ஒரு நாள் உட்காந்து சாப்பிட்டு பாருங்க. அப்போ உங்களுடைய மனசுக்குள்ள என்ன ஒரு ஃபீலிங் வருது அப்படின்னு அனுபவபூர்வமாக நாம் வந்து உணர முடியும். இதை வந்து நான் உணர்ந்திருக்கேன். இதை நான் எப்படி சொல்கிறேன், ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஏற்கனவே வீடியோவில் வந்துட்டு சொல்லியிருக்கேன். நான் வந்து எந்த ஒரு வீடியோ போட்டாலுமே அதை அனுபவித்து உணர்ந்து அதில் உள்ள நல்லது கெட்டது தெரிஞ்சு அதுக்கப்புறமா தான் நான் வந்து போடுவேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாள் நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்துக்கிருந்தோம். அதாவது தஞ்சாவூருக்கு போயிட்டு வந்துக்கிருந்தோம். இடையில வந்துட்டு ஒரு ஏழு மணி இருக்கும், ஆறு ஏழு மணி இருக்கும் ஈவினிங்கில். எனக்கு பசி வந்தது. அப்போ என்னோடய ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னேன், இல்லைங்க பசிக்குது, எங்கேயாவது ஓரமாக கடையில் சாப்பிட்டு போகலாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு அம்மா வந்துட்டு ஒரு ரெண்டு குழந்தை இருந்துச்சு. அவங்க அந்த குழந்தைங்க வந்து பக்கத்தில் உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த அம்மா வந்து தள்ளுவண்டியில் இட்லி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்கே சரி அந்த அம்மாட்ட போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றோம். அப்போ சாப்பாடு எங்களை பார்த்தோன்னே அவங்களே பிளேட்டில் வந்துட்டு என்னம்மா வேணும், இட்லி வேணுமா தோசை வேணுமான்னு கேட்டாங்க. இல்லை எங்களுக்கு இட்லியே போதும்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிடும்போது எனக்கு ரொம்பவே வந்து அந்த சாப்பாடு, அந்த பக்குவம், கை பக்குவம் என்னை எங்கேயோ கொண்டு போயிருச்சுங்க. அதாவது இப்போ நானெல்லாம் வந்து ஒரு கிராமத்தில், அதாவது கூட்டு ஃபேமிலி, கூட்டு குடும்பம், அந்த மாதிரி இதில் வளர்ந்தவங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் பாட்டி இது இந்த மாதிரிலாம் வந்து சட்னி வந்து அவங்க ஒரு மாதிரி செய்வாங்க. அந்த தக்காளியெல்லாம் அடுப்பில் வச்சு, விறகு அடுப்பில் வச்சு சுட்டு, தோலை உரிச்சிட்டு ஆட்டுக்கல்லில் போட்டு அரைச்சி மிளகாய் என்னென்னமோலாம் சேர்த்து, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அந்த ஒரு டேஸ்ட்டு அப்போ சாப்பிட்ட, எப்போ ஒரு ஆறு ஏழு வயசில் சாப்பிட்ட அந்த அந்த ஒரு ஃபீலிங்ஸ் அப்படியே எனக்கு வந்து சாப்பிட்ட உடனேயுமே அப்படியே கண்ணுலேருந்து மலமலன்னு அப்படியே வந்து தண்ணி வந்துருச்சு. என்னோடய ஹஸ்பண்டோட கேட்டார், என்ன ஏன் அழுகிற, எது காரமாக இருக்கா என்னன்னு சொல்லிட்டு. இல்லைங்க, எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது, ஆனால் இந்த மாதிரி சாப்பாடு நீங்கள் சாப்பிட்ருக்கிறீங்களா வேறு ஹோட்டல்ல எல்லாம் அப்படின்னு கேட்டப்போ, இல்லை இது ஒரு மாதிரி நல்லா, இது புதுவிதமான டேஸ்ட்டாக இருக்குன்னார் அவர். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த அம்மா கேட்டாங்க, என்னம்மா ரொம்ப காரமாக இருந்துச்சா, நீங்கள் ரொம்ப காரம் கம்மியாக சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லி. ஐயோ அக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ச வச்ச அந்த சட்னி ஆகட்டும் சாம்பார் ஆகட்டும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுக்கா, எனக்கு எப்படி சொல்கிறேனே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நான் பேச அப்போ அவங்கள்ட்ட நான் வந்து அந்த மனசு விட்டு பேசினேன். எங்கள் பாட்டி இது மாதிரி சமைச்சு எனக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அப்போல்லாம் வந்து மண் சட்டியில் மண் பானையில் சாப்பாடு செஞ்சு, இந்த முருங்கைக்கீரையெல்லாம் வந்து அது ஒரு மாதிரி உரலில் வச்சு இந்த மிளகா அரிசி இதெல்லாம் வறுத்து இடித்து உப்பு தண்ணி வச்சு, எண்ணெயெல்லாம் ஊற்ற மாட்டாங்க, உப்பு தண்ணி வச்சு கிண்டி இந்த முறம் இருக்குல்ல அதில் கொட்டி அப்படியே அந்த ஆப்பையோட கம்பால் எப்படி கிளறி கிளறி விட்டு காய வச்சு அந்த சூடு ஆற வச்சு எடுத்து தருவாங்க. நாங்கள்லாம் சாப்பிட்ருக்கோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அது. அந்த மாதிரி நாங்கள்லாம் அந்த மாதிரி சாப்பிட்டு வளர்ந்தவங்கக்கா. நீங்கள் வச்ச அந்த சட்னி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுக்கா. இது மாதிரி ஒரு சாப்பாடு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட நான் சாப்பிட்டது கிடையாது. என்ன ஃபைவ் ஸ்டார் பக்கம்லாம் நான் போனது கிடையாது. இருந்தாலும் யதார்த்தமாக நார்மலாக உள்ள ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன். எனக்கு அங்கெல்லாம் இல்லாத ஒரு டேஸ்ட்டு, அதை எப்படி சொல்கிறேனே தெரியலக்கா, அந்த அளவுக்கு இருக்குக்கா. நீங்கள் மட்டும் ஒரு கடை எங்கனையாவது பிடிச்சி வச்சிங்கன்னு வைங்களே, செம்மையாக வியாபாரம் போகும்க்கா. ஏன்னா உங்கள் கை பக்குவம் அப்படி இருக்குது, அத்தனை விதமான டேஸ்ட்டும் இங்கே இருக்குது, அவ்வளோ சூப்பராக சமைக்கிறியக்கா அப்படின்னு சொல்லி அந்த அக்காவை வந்து வாயார மனசார புகழ்ந்தேன். கண்டிப்பாக நீங்கள் ஒரு நேரம் மிகப்பெரிய அளவில் வந்துடுவீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு, சரிக்கா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த பசங்களையும் பார்த்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம்.
அதுக்கப்புறமா ஒரு வருஷம் கழித்து நாங்கள் திரும்ப ஊருக்கு போகிறோம். நாங்கள் வந்து கேரளாவில் இருக்கோம், யதார்த்தமாக கேரளாவில் இருக்கோம், இப்போ வரைக்கும் அங்கே தான் இருக்கோம். அப்போ இங்கேருந்து வந்து எப்பயுமே வந்து இந்த ஏப்ரல் மேயில் பசங்களை கூட்டிக்கிட்டு லீவுக்கு ஊருக்கு போகிறது வழக்கம். அந்த மாதிரி போயிட்டு அந்த லீவெல்லாம் முடிஞ்சு திரும்ப வரும்போது பசங்களுக்கு செப்பல் வாங்கிட்டு போவோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு டவுனுக்குள்ளே செப்பல் கடைக்கு வர்றோம். வரும்போது ஃபஸ்ட்டு ஒரு கடையில் போய் பார்க்குறோம். அது வந்து என் பொண்ணுக்கு வந்து அந்த செப்பல் பிடிக்கல. அதில் வந்து ஒன்று கூட இதில் எனக்கு வேண்டாம்மா, எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டா. திரும்ப இன்னொரு கடைக்கு வரோம். அங்கே வந்து பாப்பாவோட கால் சைஸுக்கு தகுந்த அந்த இது செப்பல் கிடையாது. அப்படியே ஒரு மூணு நாலு கடை பார்த்துக்கிட்டு ஈவினிங்கில் அப்படியே பேசிக்கிட்டு வரோம் ஊருக்கு வர்றதுக்கு. அப்படியே செப்பல் வாங்கி போட்டுக்கிட்டு ஊருக்கு வருவோன்னு சொல்லிட்டு. அப்போ வரும்போது இந்த அக்கா வந்து டக்குன்னு, மேடம் எப்படி இருக்கிறீங்கன்ட்டு வந்து என் கையை பிடிச்சிட்டாங்க. அப்போ பார்த்துட்டு நான் மறந்தே போயிட்டேன் அந்த அக்காவை. அதுக்கப்புறம் அந்த முகத்தை பார்த்து அந்த வாய்ஸை கேட்ட உடனேக்கும் எனக்கு கொஞ்சமாக வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது, ஆனால் சட்டுன்னு எனக்கு வரலக்கா, ஆனால் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசும்போது அதுக்கப்புறமா ஞாபகம் வந்துச்சு, அக்கா நீங்கள் அங்கே இட்லி கடை வச்சுருந்தீங்கல்ல, அந்த அக்கா தானே, பசங்கள்லாம் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பேசும்போது அந்த அக்கா சொல்கிறாங்க, இந்த கடை நம்ம கடை தான், வாங்க சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே புல்லரிச்சிருச்சு. உண்மையாவாக்கா, வாழ்த்துக்கக்கா, வாழ்த்துக்கள் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுக்குறேன். கண்டிப்பாக வாங்க, உள்ளே வாங்க. இல்லைக்கா நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டு வந்தோன்னே. அப்படிலாம் சொல்லவே முடியாது, நீங்கள் ஒரு ரெண்டு இட்லினாலும் எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணுன்ட்டு கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்குறாங்க. சாப்பாடு கொடுக்கும்போது அப்படியே என் காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அக்கா என்னை வந்து வாழ்த்துங்க, கண்டிப்பாக நீங்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தை என்னோடய வாழ்க்கையை எந்த அளவுக்கு மாற்றிருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு புரியலை, என்னடா இந்த அக்கா இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அக்கா என்னோடய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயுமே இருக்குது, பசங்களுக்கு இருக்குது, நீங்கள் நல்லாவே வருவீங்க. ஆனால் என்னால் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னு சொல்லும்போது எனக்கு வந்து நான் என்ன அப்படி செஞ்சேன், என்ன சொன்னேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்த சாப்பாட்டு பக்குவம் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட கிடைக்காது, நீங்கள் ஒரு கடையை பிடிச்சி வச்சிங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்துடுவீங்கக்கா, கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னீங்க பாருங்கள். எனக்கு வந்து அந்த மாதிரி என்னைய வந்து அது வரைக்கும் சாப்பிட்டவங்க யாருமே இந்த மாதிரி என்கிட்ட சொன்ன சாப்பாடு நல்லா இருக்குமா, ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் என்னைய வந்து மனசார புகழ்ந்து நீ இதுலேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவேன்னு சொன்னது நீங்கள் ஒரு ஆள் தாக்கா.
அந்த ஒரு வார்த்தையை நான் வீட்டில் போய் யோசித்தேன். என்னோடய ஹஸ்பண்டுக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு அக்கா சொன்னாங்க, அவங்க பாட்டி கையால் சாப்பிட்ட அந்த ஒரு ஃபீலிங்ஸ் எனக்கு வருது, இந்த மாதிரி வந்து நீங்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு கடையை பிடிச்சி வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லா வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து உள் மனசுலேருந்து சொன்னாங்கங்க. இந்த மாதிரி நமக்கு வந்து நம்மளால் அது முடியும் அப்படின்னு தெரியும் போது நாம் ஏன் வந்து ஒரு கடையை பிடிச்சி வைக்கக்கூடாது? நமக்கு வந்து இப்போ வியாபாரம் அப்படிங்கிறது ஒரு ஆறு மாதம் வெயில் அடிக்கும்போது ஈவினிங்கில் நல்லா வியாபாரம் ஓடுது. மழைக்காலம் வரும்போது பார்த்திங்கன்னா அப்படியே நெஞ்சில் அப்படியே திக்கு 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 திக்குன்னு இருக்கும். எப்போ மழை வரும், எப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு எங்கிட்டு ஓடுறது, இந்த மாவெல்லாம் இன்றைக்கி விற்றாத நாளைக்கு இருந்தால் ரொம்ப புளிச்சிரும். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் இல்லை கொண்டு வைக்கிறதுக்கு. அதே மாதிரி இட்லி வச்சு நாலு பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது மழை வந்தால் ரொம்பவே சங்கடப்பட்டு தர்ம சங்கடமாக நாலு இட்லி சாப்பிட்றவங்க ரெண்டு இட்லியோடு போயிடுவாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்க ரெண்டு இட்லியை வேஸ்ட்டு பாக்கெட்டில் போ போட்டுட்டு போயிடுவாங்க. ரொம்பவே சங்கடமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த இட்லியெல்லாம் வீட்டில் கொண்டு போய் என்ன செய்ய முடியும்? இதை விற்றா தான் நான் மறுநாள் அரிசி வாங்கி அரைச்சி இட்லியாக வரத்துக்கு வர முடியும். அதில் வர லாப காசை வச்சு தான் பசங்களுக்கு பால் வாங்க முடியும், நான் மற்ற செலவெல்லாம் பார்க்க முடியும். அப்படிங்கிறப்ப இந்த ஆறு மாதம் மழை நேரத்தில் ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க்கா. அப் அப்போ தான் நான் யோசித்தேன், இதிலேருந்து நம்ம மாறணும். அப்போ இன்னையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்காக காசை எடுத்து வைப்போம் நம்ம சேஃப்டிக்காக. எங்கனையாவது ஒரு கடையை பிடிச்சி போடுவோம். அப்போ ஒரு பயம் இருக்காது, பதட்டம் இருக்காது. எப்போ மழை வரும், எப்போ காற்றடிக்கும், இதெல்லாம் எப்படி வேஸ்ட்டாக போயிருமே அப்படிங்கிற ஒரு பயம் இல்லாமனாலும் நம்ம லைஃப்பை வந்து ரன் பண்ணுவோம்னு சொல்லி யோசித்தோம். அப்போ என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன் நான், இது மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு. அவங்களும் ஓகேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காசை சேர்த்து பத்தாததுக்கு என்னுடைய காதில் உள்ள தோட்டையும் கலட்டி அடகு வச்சுட்டு இந்த கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்தோம். கொடுத்தப்ப அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த இட்லி குண்டான்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக வீட்டில் உள்ள மற்ற பாத்திரங்களை, அதாவது இந்த சொல்லுவோம்ல வெண்கல பாத்திரம், இந்த மாதிரி உள்ள பாத்திரங்களை எல்லாம் விற்றுட்டு கடையில் கொண்டு விற்றுட்டு அந்த காசுக்கு இந்த ஹோட்டல் வச்சா இன்னும் கொஞ்சம் பெரிய பா பானையெல்லாம் வேணும்ல, அந்த மாதிரிலாம் வாங்கினேக்கா. வாங்கி வியாபாரம் பண்ணினேன். நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நான் அந்த கடையை வச்சு ஒரு வருஷம் ஆகுது. இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நான் விற்ற பொருள்லாம் மீட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு கடைக்கு வாடகை கட்டுறதுக்கு பிரச்சனை கிடையாது, இதுலேருந்து நான் கட்டிடுறேன். அது இல்லாமல் எனக்கு மாதம் எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பதாயிரம் நிற்கிதுக்கான்னாங்க. இதை விட என்னங்க வேணும்? என்னோட கண்ணுலேருந்து அப்படியே கண்ணீர் கொட்டுச்சு, ஆனந்த கண்ணீர். நாம் வந்து ஒருத்தவங்களை மனசார உண்மைத்தன்மையை சொன்னோம், நம்ம பொய் சொல்லலை. அந்த சாப்பாட்டோட உண்மைத்தன்மையை சொல்லும்போது அது அவங்க லைஃபையே மாற்றிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது சத்தியமாக சொல்கிறேன், மனசு விட்டு சொல்கிறேன், ஆணித்தரமாக சொல்கிறேன், இந்த பிறவியோட பலனை நான் அடைஞ்சிட்டேங்க. என்னால் நான் வந்து காசு கொடுக்கல, அவங்களுக்கு எந்த விதமான ஹெல்ப்பும் பண்ணலை, என்னுடைய வார்த்தைகள் மூலமாக ஒருத்தங்களோட வாழ்க்கையை மாற்றி இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு இது போதும். அப்போ இன்னும் இதே மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக நாம் ஒரு ஒருத்தர்கிட்டையும் மனசார அவங்களோட உண்மைத்தன்மையை நம்ம சொல்லுவோம். அதே நேரத்தில் அவங்களோட சாப்பாட்டுலேயோ இல்லை வேறு எதுலையாவது சின்ன குறைகள் இருந்தாலும் அதை அவங்க மனசு புண்படுற மாதிரி இல்லாமல் இதில் கொஞ்சம் இதாக இருக்குது, இதையே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா செஞ்சு பாருங்கள், அப்போ இன்னும் நல்லா இருக்கும், இன்னும் நீங்கள் நல்லா வந்துடுவீங்க அப்படின்னு அவங்க மனசு அதை வேணும்னு அவங்க வந்து அதை தப்பு பண்ணலை. அவங்களுக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு டேஸ்ட் இல்லையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இது இருக்கோ அது அதை வந்து நாம் இப்படி சொல்லி மாற்றுவோம். கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்வாதாரம் மாறும். அது வந்து நமக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம். அதுக்கு மேலே அவங்களும் ட்ரை பண்ணுறாங்கல்ல, கண்டிப்பாக மாற்ற முடியும். இதே மாதிரி நீங்கள் இந்த வீடியோ கேட்குறவங்க எல்லாருமே வந்து எல்லாருமேன்னு நான் சொல்ல வரல, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக நாம் சாகும்போது எதையுமே கொண்டுக்கும் போக போகிறது கிடையாது இல்லையா? நாம் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சில பேரோட வாழ்வாதாரம் மாறுச்சு, நம்மளால் மாறுச்சு அப்படின்னா அது ரொம்பவே சந்தோஷம். இதே மாதிரி நான் ஒரு ஒரு தரமுமே ஊருக்கு போகிறப்பெல்லாம் எப்பயுமே என்ன நான் சொல்ல, நான் அந்த இடத்துலேருந்து வந்த ஆள், அதனால் அதில் உள்ள வழிகள் எனக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால தான் இன்றைக்கி நான் வந்து எங்கே போனாலுமே சரி, அந்த ரோட்டு ஓரத்தில் கூறு கட்டி வச்சுருக்காங்கள காய், அதில் தான் வாங்குவேன். பழமாக இருந்தாலும் அதில் தான் வாங்குவேன். ரோட்டோரமாக நின்றுக்கிட்டு சாப்பிட்றேன், எனக்கு பிடிக்கும். அதே மாதிரி நான் அங்கே தான் சாப்பிடுவேன். அவங்க எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸு, அந்த அளவுக்கு தான் நான் வந்து பழகுவேன். கண்டிப்பாக அவங்கள்ட்டையும் நான் இது மாதிரிலாம் பேசியிருக்கேன், நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேன். ஆனால் அதில் ஒரு ஆள் மாறிட்டே அப்படின்னு சொல்லி எங் என்னக்கிட்டே வந்து என் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கி, உங்களால் தான் நான் மா என்னோட என் இன்னைக்கு நான் இந்த நிலைமைக்கு காரணம் நீங்கள் தான், நீங்கள் சொன்ன அந்த வார்த்தைகள் தான் என்னை யோசிக்க வச்சு இந்த இடத்துல நிப்பாட்டியிருக்கு, உங்களால் நான் நல்லா இருக்கேன்னு சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இதே வந்து நாம் ஏன் ஒரு ஒருத்தலுமே ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஆசை. நீங்களும் இதை ட்ரை பண்ணலாம்ல, கண்டிப்பாக பண்ணுவோம். எல்லாருமே நல்லா இருப்போம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.